அன்புள்ள நண்பர்களே, உங்களுக்கு என் சார்பிலேயும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பிலும் எங்கள் நாங்கள் நடத்தக்கூடிய ஆண்டாள் அறக்கட்டளை சார்பாகவும் ஆசீர்வாதத்தையும் நன்றியும் கூறி நமது இந்த ஆசனத்துக்கு நாம் செல்கிறோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது ஒரு ஆசனம், அதற்கு பெயர் உபிவிஷ்ட ஆசனம். உபிவிஷ்ட ஆசனம். அதற்கு முறைகள் மிக மிக குறைவு. ஒரு மு ஒரு ஒரு வினாடியில் அல்லது ஒரு நிமிடத்தில் அல்லது ஒரு ஐந்து நிமிடத்தில் கூறிவிடலாம். ஆனால் அதனுடைய பலன் இருக்கிறதே, அது கோடிக்கணக்கான எண்ணிக்கையுடைய பலன். நான் சில நிமிடங்களிலேயே இந்த ஆசனத்தை பற்றி கூறிவிடேன். அதனுடைய பலனை உணர்ந்து அதனுடைய செய்முறை மிக எளிதானது என்று தெரிந்து நீங்கள் அதை தினமும் செய்யலாம் என்று கூறி அந்த ஆசனத்தை நான் திரும்பவும் ஆரம்பிக்கிறேன். அது அதை மீண்டும் கூறுகிறேன். அது உபிவிஷ்ட ஆசனம், உபிவிஷ்ட கோணாசனம். உபிவிஷ்ட ஆசனம் என்று கூறினேன். அந்த கோணாசனம் என்றதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசனங்கள் பலவி பலவிதமான கோணல்களை உடையது. அதனால் உபிவிஷ்ட கோணாசனம். இந்த ஆசனங்கள் செய்வது என்ன நன்மை என்றால், செய்முறையும் கூறுகிறேன். அதற்கு முன்பு பலன் என்ன? கால்கள், இடுப்பு, முதுகு, கழுத்து இவைகளெல்லாம் சக்தியை பெறுகிறது. இவைகளெல்லாம் அது தொண்ணூறு டிகிரியில் நிற்பதற்கும் ஜீரோ டிகிரியில் அதை நாம் உடலை வளைப்பதற்கும் பயன் தருகிறது. அதனால் நமது சிந்தனைக்கு, நமது அறிவுக்கு, நமது ஞானத்திற்கு இது ஒரு பெரும் ஒரு வழிகாட்டியாக இருக்கும் என்று கூறி இப்பொழுது அந்த ஆசனத்தை, மிக சுருக்கமான ஆசனம், அது செய்யக்கூடியது மூன்று முதல் ஐந்து வினாடிகள். எத்தனை முறை செய்யலாம்? ஒரு ஐந்து வினாடிகள் இரண்டு முறை அல்லது மூன்று முறை செய்யலாம். அதற்கு முதலிலே நாம் நேராக நமது உடலை நிமிர்த்தி கால்களுக்கும் பல கைகளுக்கும் கழுத்திற்கும் இடுப்பிற்கும் நமது இதயத்திற்கும் முழு சக்தியை கொடுத்து நமது எண்ணங்களை செவர சிதறவிடாமல் நமது எண்ணங்களை நமது உடலிலேயே அடக்கி அதை ஆசனம் செய்வதற்கு கைகளை உயர்த்தி இரண்டு கைகளையும் தலைக்கு மேலாக, அதன் பின்பு கைகளை கீழே இறக்கி இரண்டு கால்கள் பக்கம் வைத்து நாம் உட்கார்ந்து நிமிர்ந்து உட்கார்ந்து அதன் பின்பு இரண்டு கைகளாலும் இரண்டு கால்களை நன்றாக விரித்து முடிந்த அளவு விரித்து அந்த கைகளை நமது கைவிரலை கையில் கை விரலால் தொட்டு மெதுவாக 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 மூச்சை இழுத்து குனிந்து மூச்சை இழுத்து குனிந்து கொஞ்சம் கொஞ்சமாக முழு பயிற்சி செய்து இறுதியாக நமது அந்த முகவாய்க்கட்டை மெண்டி என்று சொல்வார்களே, இந்த வாய்க்கு கீழே இருக்கக்கூடிய அது தரையில் படுமாறு தரையில் படுமாறு அதை வைத்து அந்த நிலையிலே கால்கள் விரிந்திருக்கிறது, கைகள் அந்த விரிந்த கைகளினுடைய கட்டவிரலை பற்றி இருக்கிறது, நமது உடல் இடுப்பு வளைந்திருக்கிறது, தரையை நோக்கி வந்திருக்கிறது. நமது முகவாய்க்கட்டை என்று சொல்லக்கூடிய அந்த வாய்க்கு கீழே இருக்கக்கூடிய அந்த உறுப்பு தரையை தொட்டு இருக்கிறது. மெதுவாக மூச்சை இழுத்து மெதுவாக விடலாம். அதிக நேரம் இல்லை. அதனால் நாம் கால்களும் இடுப்பும் முதுகும் கழுத்தும் நமது எண்ணங்களும் ஆக மிகுந்த சக்தியை பெறுகின்றது என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.